வணக்கம். பல வருடங்களாக நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் கந்தசஷ்டி பூஜை, முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் இதெல்லாம் சிறப்பாக நடக்கும். இந்த வருடம் பயண திட்டம் காரணமாக நான் சிங்கப்பூர் வந்துட்டேன். இங்கே போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ண முடியலங்கிற ஒரு ஆதங்கம் மனசில் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருடம் நவராத்திரியில் சூரசம்ஹார பெருவிழாவை ஒரு தீமாக நாங்கள் கொலுவில் வச்சுருந்தோம். அந்த தீமையாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு மனசில் தோணுச்சு. அதனால் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு திரும்ப ரீகேப் வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள்.
அகந்தையை அழிப்போம் அப்படிங்கிறது தான் நான்காவது கான்செப்ட். இந்த கான்செப்டில் நீங்கள் பார்க்குறது முருகப்பெருமான் தான் அகந்தையை அழிக்கக்கூடிய சம்ஹார மூர்த்தியாக இருக்கார். அகந்தையை அழித்து அவங்கள தன்னோட ஸ்வீகரிச்சுப்பார். தன்னுடைய சேவல் கொடியாகவும் தன்னுடைய மயில் வாகனமாகவும் ஏற்றுக்கிறாரு சூரபத்மனை. சூரசம்ஹாரம் தான் இந்த வருஷத்துடைய தீமா நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் வள்ளி தேவசேனாவோடு திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. இங்கே கார்த்திகை பெண்களுக்கு மரியாதை தர்ற வகையில் அருமையாக அவங்கள காட்சிப்படுத்தி இருக்கோம். பழனி தண்டாயுதபாணி ராஜ அலங்காரத்தில் மயில அப்படியே அரவணைச்சு போகக்கூடிய ஒரு முருகருடைய அந்த கருணையை இங்கே பார்க்குறோம். இங்கே முருகப்பெருமான் அழகாக சிவபூஜை பண்ணுறாரு இல்லையா? திருச்செந்தூரில் பஞ்சலிங்க பூஜை நடத்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த காட்சி தான் ஒரு செட்டு மாதிரி இங்கே வச்சுருக்கோம். ரொம்ப அற்புதமான இந்த ஒரு அழகான ஒரு செட்டை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போது சூரசம்ஹாரம் செட்டு இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. சூரனுக்கு அந்த தலை ஆடிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் அதை அப்படியே செட்டு வடிவத்தில் கொண்டு வந்திருக்காங்க. மரத்தை ப பிளந்துக்கிட்டு வரக்கூடிய அசுரத்தனமாக வரக்கூடிய காட்சி, முருகப்பெருமான் சண்முகராக வரக்கூடியது, வேலேந்தி வரக்கூடிய காட்சி இப்படின்னு இங்கே பார்க்குறீங்க. ஆணவத்தில் அகந்தையில் ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தலக்கணத்தில் ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சூரனுடைய தலை ஆடிக்கிட்டே இருக்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த அகந்தையை அழிக்க வந்த சம்ஹார மூர்த்தி தான், கருணாமூர்த்தி தான் முருகப்பெருமான். திருச்செந்தூர்ல நடந்த சூரசம்ஹார விழா தான் இங்கே காட்சி வடிவத்தில் நீங்க பார்க்குறீங்க. கடல் அலை போல திரண்டு இருக்கக்கூடிய மக்கள் பெருவெள்ளத்துல ஒவ்வொரு வருஷமும் சூரசம்ஹார விழா அந்த கடலோரமா எப்படி நடக்குதோ அதை நாங்கள் இங்கே அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறோம். நிறைய குடும்பம் குடும்பமாக வந்து அந்த விழாவில் கலந்துக்கிட்டு முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடிய காட்சி, அந்த கோயில், கடல் அலையினுடைய சத்தம், மக்களுடைய அரோகரா கோ கோஷத்தினுடைய அந்த ஒளி இப்படின்னு நிறைய அதெல்லாம் பார்க்குற மாதிரி தான் இந்த காட்சியை நாங்கள் சூரசம்ஹார காட்சியாக காட்சிப்படுத்தியிருக்கோம்.
இந்த சூரசம்ஹார பெருவிழா எந்த அளவுக்கு பிரசித்தமானது, உலக பிரசித்த பெற்ற இந்த பெருவிழாவை நாங்கள் ஒரு துளி அளவுக்கு காட்டியிருக்கோம். எங்களுடைய நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தினுடைய பதினான்காவது கொலு வாசினியின் வர்ண நவராத்திரி கொலுல முருகப்பெருமானுக்காக இந்த கான்செப்டை நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பதிமூன்று வருடங்களாக நான் முருகப்பெருமானுக்காக தனி கான்செப்ட் பண்ணதில்லை. இது முதல் முறையாக பண்றதுல பெரும் மகிழ்ச்சி எனக்கு. முருகப்பெருமான விஸ்வரூபமா ஆறடி உயரத்துக்கு அழகா பண்ணி வச்சிருக்கோம். ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட் தான் நீங்க அருமையா வரையப்பட்டதை பாக்குறீங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் அழகன், பேரழகனா காட்சி கொடுக்கிறாரு. இப்ப நம்ம பார்க்க போறது கர்ம வினைகளை அகற்றிடுவோம், கெட் ரிட் ஆஃப் கர்மா அப்படின்ற ஒரு தீம். இது ஐந்தாவது தீம். இந்த தீம்ல நாங்க டெபிக் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, காவடி காவடி எடுக்கக்கூடிய பழக்கம். தொன்று தொட்டு பாரம்பரியமாக பக்தர்கள் தெய்வத்தின் பொருட்டு காவடி எடுத்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம். பல பேரும் அதை பத்தி விமர்சனம் பண்றதெல்லாம் பார்த்திருப்போம். ஏன் இப்படி உடம்ப வருத்திக்கணும், ஏன் இப்படி அழகு குத்திக்கணும், இது மாதிரிலாம் தெய்வம் கேக்குதா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி காவடி எடுக்கிற ஒரு பழக்கம் நம்ம முன்னோர்கள் ஏன் செஞ்சாங்க அப்படின்னா, நம்ம உடலை வருத்திக்கிறது மூலமா நம்முடைய கர்ம வினைகள்ல இருந்து மீள முடியும் அப்படிங்கிறது தான் பெரியவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி உடம்பை வருத்தி செய்யக்கூடிய பல அனுஷ்டானங்களை செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் அகலுங்கிறது தான் ஒரு நம்பிக்கையின் சார்பா நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்ன ஒரு ஒரு சில விஷயங்கள். அதனாலதான் நம்ம அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு தீம் மூலமா நாங்க வெளி உலகத்துக்கு சொல்ல விரும்பக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. அதனால நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த எதையுமே முட்டாள்தனமாகவோ மூடத்தனமாகவோ நினைக்காம அதுல இருக்கக்கூடிய அர்த்தத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறது தான் இந்த தீம் மூலமா நாங்க சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ஸோ எங்க நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துல இந்த ஹால் ஏரியா ஃபுல்லாவே முருகப்பெருமானுக்காக அமைக்கப்பட்டிருக்கு. சூரபத்மனை வதம் செய்யக்கூடிய, சம்ஹாரம் செய்யக்கூடிய ஒரு காட்சி. அதன் பிறகு கர்ம வினைகளை போக்குவதற்காக வெவ்வேறு விதங்கள்ல எப்படிலாம் காவடி எடுப்பாங்க, அந்த காவடி வகைகள்லாம் அவ்வளவு தத்ரூபமா நிறைய வரைஞ்சு கொடுத்துருக்காரு எங்களுடைய ஆர்டிஸ்ட். ரொம்ப ரொம்ப அற்புதமா என்னென்ன மாதிரி எல்லாம் காவடி இருக்குன்னு நமக்கே தெரியாத அறியாத காவடிகள் எல்லாம் கூட இங்க நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் ஜேசிபியில தூக்குறது, கிரேன்ல தூக்குறது, இந்த மாதிரி அழகு குத்திக்கிறது, இப்படி உடம்ப முழுமையா வருத்திக்கக்கூடிய காட்சியெல்லாம் தான் இந்த காவடி செட்டப்ல நாங்க மெனக்கடலோட செஞ்சு வச்சிருக்கோம்.